ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம். உன்ன மாதிரி பசங்க எல்லாம் அப்பனுக்கு கொல்லி போடக்கூட லாய்க்கு இல்லடா. 10 காசு சம்பாதிக்கிறேன்னு தலைகீழ நடக்காதே. கடைசி வரைக்கும் எனக்கு எந்த நாயும் சோறு கூட போட வேண்டாம்னு ஒரு படத்திலே ரகுவரன் சொன்னது ரொம்ப கரெக்ட். அப்பானோட தியாகம் தெரியாது, அம்மானோட தியாகம் பளிச்சுன்னு மனசுலே படிஞ்சிருக்கும். நான் அப்பாவே ஏன் மெழுகுவத்திக்கு உதாரணமாக சொல்றேன்னா ஒரே காரணம். எல்லோரும் மெழுகுவத்தை தொலைவில் இருந்து பார்த்து அதனுடைய வெளிச்சத்தை பாராட்டுகிறார்கள். ஆனால் அது கரைந்து கொண்டே இருக்கிறது என்பதை உற்று பார்த்தவர்களுக்கு மட்டுமே தான் கண்டுபிடிக்கிறார்கள். அது டெய்லி கரையுது. எத்தனை பேர் அப்பா கை தொட்டு பார்த்து 40 வயதிலே எப்படி இருந்த அப்பா கை 60 வயதிலே எப்படி இருக்கிறதுன்னு தொட்டி பாருங்கடா. ஒரு நாள் அப்பானுடைய காலை பிடிச்சி பாருங்கடா. அப்பா கரையிறது தெரியாது, அப்பா உருகிறது தெரியாது. மெழுகு போல் ஒளியை வீசி மெழுகு போல் கரைந்து ஒளி கொடுத்து வாழ வைக்கிறவர் தான் அப்பா. உலகிலேயே பாதுகாப்பு மிகுந்த இடம் தந்தையின் கை மட்டுமே. ஒவ்வொரு அப்பாவும் ஒரு அற்புதமான ஆண்டவன் நமக்கு கொடுத்த கிஃப்ட். அதிலும் ஆரோக்கியமான அப்பாவாக இருந்தால் அதைவிட பாக்கியசாலி அதிர்ஷ்டசாலி வேற யாருமே இருக்க மாட்டாங்க. சம்பாதித்தாலும் சம்பாதிச்சு கொடுக்கலன்னா கூட அந்த உயிர் மாதிரி அற்புதமான உயிர் வேறென்றும் இந்த உலகத்திலே இல்லை. எங்கெல்லாம் நீ பிரிஞ்சு போய் மரியாதை இழந்த சுச்சுவேஷன்ல கூட அந்த மனுஷனால நீ மனுஷனா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நீ லைஃப்லே எங்கெல்லாம் நீ விழுந்து போற சுச்சுவேஷன்ல கூட உன் கையை பிடித்து தூக்கியிருப்பார். அதுதாண்டா அப்பா, தெரிந்து கொள், இது உண்மை.